வாப்பாரு ஈமாதாரி சகோதரர்கள் ஈமாதாரி சகோதரர்கள் ஈமாதாரி மற்ற மகள் ஈமாதாரி அம்மாவோட விமானத்தோட பிறந்தவர்கள் ஆனா என்ன பெருசா காசு இல்ல பெருசா பதவி இல்ல என்ன இருக்குது குரான் இருக்குது அமல் இருக்குது ஈமான் இருக்குது அன்பாண்டவர்கள் சொல்லு இதுதான் தேவை இதுதான் தேவை அதனால ஒவ்வொரு தினாசாவும் தாரா படி பாடங்களும் படிப்பினைகளும் இதுதான் அதனால தயவு செஞ்சு யாரும் இல்ல குறை சொல்லிடாதீங்க

இந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்குது இனங்களுக்கு காலம் இல்லாமல் சொல்லி கொடுத்தவங்க கால வசூல் சொல்லி கொடுத்தவங்க ஜெயில இருக்கிறாங்க ஜெயில இருக்கிறாங்க சொல்லி கொடுத்தவங்க அவங்க எந்த மாணவனும் தான் சா மௌத்தாக வேணும் யாரையும் என்ன செய்யல யாரையும் அந்த கண்ண அந்த கனவுகளை காணல தன் மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு ஜெயில இருக்கிறான் ஜெயில இருக்கிறான் அன்பாண்டு சுகையிலே நாவலும் சேர்ந்து கலையாக பேசுனமாக இருந்தா அந்த உலமாக்களுக்கும் எங்களுக்கும் வந்தாலும் அந்த உலமாக்கள் வந்து சொல்லுவாங்க எங்களுக்கு மதுரசா நடத்த ஏறான்னு பின்பாங்க ஓராந்தா எந்த எங்கடே புல்லடா எல்லுமே யாரு சொல்லிக் கொடுக்கிறது யார சொல்லிக் கொடுக்கிறது குராண யாரு சொல்லிக் கொடுக்கிறது அதிர யாரு சொல்லிக் கொடுக்கிறது ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு வாப்பாக்கும் ஒவ்வொரு உம்மாக்கும் இல்லையா கதைக்கு ஆரம்பிக்கமா இல்லையா சின்னாக ரசிநாசனன் கதைக்கு வாய் பிறந்த உடனே என்ன மனச சொல்லிக் கொடுக்கணும் என்ன சொல்லிக் கொடுக்கணும்

ஒரு நாள் கல்வி எழுத அழைக்க முடியும் ஒரு நாள் கல்வி டேய் அணுகி அழகாவை சொல்லுங்க மீடியாக்கள சொல்லி மீடியாக்கள சொல்லி எங்கட கண்ணை எங்கட கையால குத்த வச்சிறானீங்க குத்த வச்சிடறானுங்க அன்பானதுன்னு சொல்லி அதனால மாஷா அந்த புள்ளைக்காக வேண்டி மூணு வருஷம் நாலு வருஷம் முசாதமார்கள் சிரமப்பட்டிருக்கிறாங்க கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு எழுத்து சொல்லுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார்கள் என்ன தெரியாத ஒரு மொழி இங்கிலீஷ்ல எல்லாருக்கும் தெரியும் அரபு தெரியாத மொழி அதை சொல்லிக் கொடுப்பார்கள் இது போல ஆ அஞ்சு இதோட சேர்த்து ஆறு மாணவர்கள் அல்லா நல்ல முறையில சகிதா இருக்கிறார்கள் இல்லை சுமந்தவர்கள் சகிதா இருக்கிறார்கள் அந்த பேரரசில் வருவார்களாக இருந்தால் யாரும் கவலைப்படாதீங்க ஒரு அழகான மௌத்து அன்பான மௌத்து ஏற்றமான மௌத்து இல்ம சுமந்த மௌத்து அதனால யாரும் என்ன செய்வோம் கவலைப்பட வேண்டாம் யாரும் இல்லை குறையாக பேசுறாதீங்க குறையாக பேசறாதீங்க மதுராக குறை பேசுறா அல்வா குறை பேசுறீங்க அல்லாவ கூட பேசுறீங்க நாங்கள் என்னோட நெஞ்சிகள் பிடிக்குது நாங்களும் கிட்டத்தட்ட ஆறாம் ஆண்டு படிச்சிட்டு குரான் ஹரிஷன் பத்து வருஷம் பதினேழு வருஷம் சுமந்ததுனால அண்டை கண்டியமாக கௌரியமாக ஆளுன்றோம் இந்த கொரானை கரிசுரிங்க சுச்சமாக பேசுகிறது ஆளுந்தான் உணவு மாத்திரப்பு சுச்சமாக அந்த தாங்க முடியாது ஏன்னா குரானை சுமந்தவங்க எல்லாம் ஒரு எளிய அறியக்கூடியவங்க அவங்களை யாரும் பிரயாக பேசுகிறாதிங்க

உங்களோட பிள்ளைகளுக்கு இனிமையும் கொடுத்து கோராவில் கொத்தும் வாங்கணும் அன்பாண்டவள்ளு சுகரோலு இன்னைக்கு அந்த உஷா ஜெயில வரிக்கிறாங்க ரெண்டு உஷாயம் மாறு அவங்களையும் அல்லா இது நாங்க நாங்க படிக்க உட்ட இடம் விமானம் படிக்கிற இடம் அந்த இடத்துல இருந்து நாங்க வந்துட்டு நாங்க அன்பாண்டவல்ல சுகோயில பேசும்போது உணமாக்கள் முடிவெடுப்பாங்க நாம மதுரை சாக்கரை விடுவோம் அது என்ன நாங்களா புள்ளைகள பாக்கட்டும்னு சொன்னாங்க இனிமை யாரு கற்றுக் கொடுக்கிறது அன்பாண்டவர்லு சுகொழு

காரணம் அந்த மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் மனித நேயத்தை நிரப்பிக்கு வந்திருக்கிறார்கள் அந்த மக்கள் ரொம்ப நம்மள மாணவர்களை மக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பல கஷ்டங்களை செஞ்சிருக்கிறார்கள் அன்பாந்தவர்கள் சகோதரர்கள் இதுதான் மனித நேயம் இதுதான் ஒன்று நாங்க யாரு ஊரு பேர் ஒன்றும் பார்த்துட கூடாது ஒரு மனிதனை கொண்டா என்ன மதமாக இருந்தாலும் பரவாயில்ல அவரை காப்பாற்றுறது அவருக்கு உதவி செய்யறது அது ஆகத்தில் நன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது எனவே அன்பாந்தி அதனால அணை ஒவ்வொரு ஜனாசாக்களும் பெருமதியானது அது பெருமதியான ஜனாசாக்கள் அதனால வந்திருக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் மேலான திருதசி ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்படியான இன்முள்ள பிள்ளைகளாக அல்லாஹு அது மட்டும்தான் எங்களுக்கு தேவை அதனால இன்ஷா அல்லா அல்லா ரகமஸ்வான் வந்திருக்கும் அல்லா ரஹம